தனியார் பேருந்து கண்டக்டருக்கு தவறான ஆபரேஷன் நடந்தது தொடர்பாக விசாரிக்க சென்னை சுகாதாரத்துறை இயக்குநரகத்திற்கு மாவட்ட நல பணிகள் இணை இயக்குநர் பரிந்துரைத்துள்ளார். விழுப்புரத்தை அடுத்த விநாயகபுரத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்னும் தனியார் பேருந்து கண்டக்டர் வலது காலில் வீக்கம் ஏற்பட்டு சில தினங்களுக்கு முன்பு விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்தார். அங்கு வலது காலுக்கு பதிலாக இடது காலில் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்தனர். இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட டாக்டர்கள், செவிலியர்கள், பணியாளர் ஆகியோரிடம் விசாரணை மேற்கொண்டனர். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் 4 பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் விதிமீறி பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்த வழக்கில் திமுக பெண் மண்டல தலைவர்களிடம் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்களின் கணவர்களிடமும் சரமாரி கேள்விகள் எழுப்பப்பட்டன. மதுரை மாநகராட்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட தனியார் கட்டடங்கள், வீடுகளுக்கு சொத்து வரி குறைவாக நிர்ணயிக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இவ்வழக்கில் குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் வினோதினி தலைமையில் நடந்த விசாரணை முடிவில் ஓய்வு உதவி கமிஷனர், மண்டலம் 3 தலைவரின் நேர்முக உதவியாளர் தனசேகரன், உதவி வருவாய் அலுவலர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையே உள்ள வனப்பகுதியில் தற்போது காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளது. அதில் ஒற்றை யானை மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே மரப்பாலம் வடுகத்தோட்டம் மலை ரயில் பாதை பகுதியில் முகாமிட்டுள்ளது. இந்நிலையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு மலை ரயில் சென்ற போது வடுகத்தோட்டம் பகுதியில் யானை ரயிலை வழிமறித்தது. உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து ஹாரன் எழுப்பி யானையை விரட்ட ரயில்வே ஊழியர்கள் முயற்சித்தனர். இதில் ரயிலை நோக்கி யானை ஓடி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் ஹாரன் சத்தம் எழுப்பியதை அடுத்து யானை அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இந்த சம்பவத்தால் ரயிலில் வந்த சுற்றுலா பயணியர் அச்சமடைந்தனர். இது குறித்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த ஜானின் கூட்டாளி கேரளாவில் பதுங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளதால் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவான NCB அதிகாரிகள் அங்கு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் நடிகர் நடிகையருக்கு கொகைன் மற்றும் போதைப் பொருள் சப்ளை செய்த கொகைன் எனப்படும் போதைப் பொருள் சப்ளை செய்த கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இவர் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர். இவரது கூட்டாளி கேரளாவில் பதுங்கியிருப்பதாக NCB அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. ஜான் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஆப்கானிஸ்தானில் இருந்து கொகைன், மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்களை கடத்தி வந்து தமிழகம், கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு சப்ளை செய்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
ஹிஸ்புத் தஹீர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி அளித்து வந்த மன்னை பாவாவின் நெருங்கிய கூட்டாளியை NIA அதிகாரிகள் தேடி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த நாச்சிக்குளத்தைச் சேர்ந்தவர் பாபா பக்ருதீன். இவர் 4 ஆண்டுகளுக்கு மேலாக மன்னார்குடியில் வசித்து வந்தார். அதனால் மன்னை பாவா என அழைக்கப்படுகிறார். இவர் ஹிஸ்புத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி அளித்த வழக்கில் NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது மன்னை பாவாவின் நெருங்கிய கூட்டாளியை NIA அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகின்றனர். நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை 41 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வீடு மற்றும் வீட்டுமனை மற்றும் கட்டட விற்பனை செய்யும் நிறுவனங்கள் அதன் அமைவிடத்தை சரியாக குறிப்பிடாமல் அருகில் உள்ள பகுதிகளில் இருந்து இவ்வளவு நேரத்தில் செல்லலாம் என விளம்பரப்படுத்தினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு கட்டட மனை ஒழுங்குமுறை குழுமம் எச்சரித்துள்ளது. அதேபோன்று 100க்கும் மேற்பட்ட வசதிகள் என்றோ நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்றோ கவர்ச்சி வாசகங்களுடன் விளம்பரம் செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் கலந்த குடிநீரை பருகும் கட்டாயத்தில் வசிப்பதாக சென்னை மாநகராட்சியின் 73வது வார்டுக்கு உட்பட்ட ஓட்டேரி புளியந்தோப்பு பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சென்னை மாநகராட்சியில் திருவிக நகர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட மண்டலம் 6 பகுதியைச் சேர்ந்ததாக 73வது வார்டு புளியந்தோப்பு பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 60,000த்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். ஈரான் நாட்டிலிருந்து மீட்கப்பட்ட 15 தமிழக மீனவர்கள் நேற்று இரவு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்றார். தமிழக மீனவர்கள் ஈரானில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக தமிழக மீனவர்கள் 15 பேர் ஈரானில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்க வேண்டும் என அவர்களின் குடும்பத்தினர் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து ஈரானில் சிக்கி தவித்த தமிழக மீனவர்கள் 15 பேரையும் இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மீட்டனர். அவர்கள் நேற்று காலை டெல்லி வந்தனர். பின்னர் இரவு 11:30 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சால்வை அணிவித்து வரவேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல் விஷாரத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த கோரி ஜூலை 10ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் 4 லட்சம் பேரின் உயிர் காக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.